சிவபெருமானே உன்னை வணங்குகின்ற.
திருச்சிற்றம்பலம். அம்பிகை அடியார்களே, சிவநேச செல்வர்களே, இன்றைய தினம் இந்த வேளையிலே அடியார்கள் கூட்டம் இங்கே நிறைந்து இந்த வருடாந்த திருவிழா மிகவும் சிறப்பாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த இனிய வேளையிலே, இறையருள் நிறைந்திருக்கின்ற இந்த வேளையிலே அடியார்களே, வருகின்ற சனிக்கிழமை முப்பெரும் தேர்களும் இந்த திருவீதியினை வலம் பெற காத்திருக்கின்றது. இருபத்தி ஒரு அடி உயரமுள்ள ஐம்பத்தி ஒரு அச்சரங்கள் அடங்கிய சிவகாமி உடனாய ஆனந்த நடராஜ பெருமான் திருவூஞ்சலிலே ஆடி ஆடி அசைந்த வண்ணம் அழகு தர காட்சி தர காத்து கொண்டிருக்கின்றான். அடியார்கள் உங்களது திருக்கரங்களாலே வடம் பிடித்து தடம் பதித்து இந்த திருவீதியினை வலம் வருகின்ற நாள் கிட்டிக் கொண்டிருக்கின்றது. விநாயக பெருமான் ஞானகருணாகர பெருமான் முன் செல்ல, தொடர்ந்து வள்ளி குஞ்சரி மணாளனாக முருகப்பெருமான் அடுத்த தேரிலும், மூன்றாவது தேரிலே சிவகாமி உடனாய ஆனந்த நடராஜ பெருமான் இந்த திருவீதியினை வலம் பெற காத்திருக்கின்றார்கள். அடியார்கள் அனைவரும் திரண்டு உங்களது திருக்கரங்களாலே அந்த திருத்தேரினை திரு தேர்களை இழுத்து வர காத்திருங்கள் என்று இந்த வேளையிலே கூறி, இங்கே நான்கு முப்பது மணிக்கு செந்தமிழ் வேள்வியோடு திருப்பூசைகள் ஆரம்பமாகின்றது. விநாயகருக்கான திருப்பூசை மாலை ஆறு மணிக்கு ஆரம்பமாகின்றது என்பதையும் இந்த வேளையிலே அடியார்களுக்கு தகவலாக தந்து, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தீர்த்த திருவிழா அன்று அதிகாலை ஏழு முப்பது மணிக்கு, அதிகாலை என்று தான் சொல்ல வேண்டும், காலை ஏழு முப்பது மணிக்கு இங்கே செந்தமிழ் வேள்வியோடு திருப்பூசைகள் ஆரம்பமாகும் என்பதை அடியார்களுக்கு தகவலாக தந்து அமைகின்றோம். நன்றி.